இன்னைக்கு காளியம்மா இன்னைக்கு இருக்கிற நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் ஒரு 5 வருஷம் அந்த கட்சியில இருந்தா நீங்க கேளுங்க, நான் சொல்றேன். அவ்வளவுலாம் போகாதுங்க, தாண்டாது. அவ அந்த தங்கச்சி நீக்கிறதுக்குள்ள வேலையை பார்த்துட்டாங்க, தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நீக்குனா தப்பா தெரியும்ன்றக்காண்டி அதை விட்டுருக்காங்க. அந்த கட்சிக்குள்ள இருந்தே யாராவது அந்த குரல் பதிவு இதெல்லாம் வெளியே வருது. இதெல்லாம் இப்ப இன்னைக்கு பேசினது இல்ல, போன தேர்தலுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசினது இல்ல, ஒரு நாள் வருது. இன்னுமே இந்த இப்ப ஏகலைவன் ஒருத்தர் விளையிருக்காரு, அவர்லாம் நிறைய அண்ணனுக்கு பாகம் முட்டு கொடுத்தாரு. கல்யாண சுந்தரராஜுக்கு விளையாட டயத்துலலாம் அவர் ஊடகத்துல அது பேசினார். அவற்றை பையன் நெருங்கி உண்மையா இருக்கிறவங்க அவங்க யாருமே அவர்கிட்ட இருக்க முடியாது.
இல்ல, இப்போ எனக்கு என்ன கேள்வின்னா, ஏகலைவன் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஊடகவியலாளரும் இருக்கிறாரு, ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, பல கருத்துக்களை வந்து நாம் தமிழருக்காக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தவர். எந்த வகையிலையும் கட்சிக்குள்ள பதவி வாங்குறது அப்படிங்கிறதோ அதன் மூலமாக தனியா இப்ப இவங்க வசூல் பண்ற மாதிரி எதுவும் அவர் வந்து வசூல் பண்ற மாதிரி எல்லாம் தெரியல. ஆனா அவரே மனம் உடைந்து வெளியே போக வேண்டிய தேவை என்ன வந்துச்சு?
ஐயா அவர் அதை எழுதி போட்டு கூட பாருங்க, நான் கட்சியை விட்டு ஒதுங்கி இருக்கிறேன், ஆனா கட்சியை சார்ந்து கை கொடுத்துக்கிறோம்ன்றாரு. ஏன்னா அவரோட இணையதளத்துல வந்து ஒரு ஒரு 2 லட்சம் பேரு அதுல வந்து நட்பு ரீதியா இருக்காங்கன்னா அதுல கிட்டத்தட்ட ஒன்னே நாம் தமிழர் இருக்கிறவங்க தான். நீங்க நாம் தமிழரை திட்டினீங்கன்னா உங்களை விட்டு வெளியே போயிடுவான். இப்ப சாட்டை தம்பி துரைமுருகனை 2-3 ட்ரிப்பு நீக்கி விட்டாங்க கட்சியை விட்டு. ஆனா நீக்கும் போது கட்சிக்கு எதிரான எதையும் பேச மாட்டாப்புல. ஏன்னா அதுல அவங்களோட யூடியூப் வலைதளத்துல இருக்கிறது எல்லாமே நாம் தமிழர் உறவு தான், அந்த தம்பிகள் தான் இருக்குங்க. வெளிநாட்டுல இருக்காளுங்க, வேலைக்கு போனா அவங்க டிவி எல்லாம் பாக்காது, வேலைக்கு போயிட்டு வந்தா அண்ணன் என்ன பேசியிருக்காரு, இவங்க இதை பத்தி என்ன பேசியிருக்காரு இதே பாக்குறாளுங்க. அவங்க பாய்ச்சிக்கிற மாட்டாங்க. இவர் தப்புன்னு தெரிஞ்சாலும் நான் அப்படி மேலோட்டமா ஒதுங்கி இருப்பாங்களே தவிர முழு மூச்சா அவரை எதிர்க்க மாட்டாங்க. இப்ப நம்ம ஆள அவரை பத்தி பேசணும், அவரை பத்தி நம்மளுக்கு ஒண்ணும் தேவையும் இல்லை. அது தப்புனா தப்புன்னு தாங்க. என் மேலோட்டமா அப்புறம் என்ன நான் ஒதுங்கி இருக்கிறேன் உட்கார்ந்து இருக்கிறேன் எல்லாம் பேசக்கூடாது. பிடிக்கலைன்னா அவர்கிட்ட என்ன தப்புன்றது சுட்டி காட்டணும்ல.
அவர் வந்து நாகரிகமா ஒதுங்கணும்னு நினைக்கிறாரு, ஆனா நீங்க வந்து சுட்டி காட்டணும்னு சொல்றீங்க. என்ன சொல்லுவாரு?
என்ன சொல்லுவாருன்னா என்ன பாரு, அண்ணனை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஐயா அவங்க எல்லாம் பாவம் பெரிய மனுஷரு, அவர் என்ன நினைச்சிருப்பாருன்னா ஒரு மாற்றம்ன்றது வித்தியாசம் பேசுறாங்களே, இவங்களுக்கு நம்ம இருக்கணும், தமிழ் தேசியம் வளரணும் அப்படின்னு நினைச்சிருப்பாரு. நீங்க அது ஃபுல்லா ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் ஒரு 2-3 வருஷம் கூட பயணிச்சீங்கன்னாவே தூரமா இருந்து பார்க்கும்போது அண்ணன் ஒரு நல்லா தெரிவார். நல்லா வெளியில இருந்து பார்க்கும்போது அண்ணன் மாதிரி பேச முடியாது, நல்லா பேசுறாரு. எப்ப எங்கிட்டே மாற்று கட்சிக்காரர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, ஏப்பா அவரை விட்டு விலகினீங்க, நல்லா பேசுறாருப்பா அப்படின்னு. எனக்கு மனசுல சிரிப்பு தான் வரும். பேசுவாரு. அதுக்கு ஐயா நான் இப்ப குடியை பத்தி பேச நான் குடிக்க கூடாது இல்லைங்கய்யா. ஒழுக்கத்தை பத்தி ஒரு இதை பத்தி பேசணும்னா நம்ம ஒழுக்கமா இருக்கணும்ல. சாதியை பத்தி பேச நான் சாதி பார்க்க கூடாது. நான் சாதியை பத்தி பேசிவிட்டு என் வயலுக்கு கொண்டு சாதியை சான்றிதழ் வாங்கினேன்னா அப்புறம் எதுக்கு அதை பத்தி பேசணும்?
காளியம்மாள் தனியாக கூட்டம் போடுகிறார், தனியா ஆள் சேர்க்கிறார், பெண்களை வைத்து தனியாக கலந்தாய்வு கூட்டம் நடத்துகிறார் இப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் வந்து சொல்றார். ஒரு கட்சியின் ஒரு அடுத்த கட்ட தலைவர் தனக்கான செல்வாக்கை உருவாக்கி கொள்வது தவறு.
ஐயா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நீங்க வந்து உங்கள் தனக்குன்னு வளர்த்துக்கிறாரு, அண்ணனை சொல்லியே பண்ணுங்கன்றாரு. அது யதார்த்தமாவே கட்சியோட நம்ம ஒரு கட்சியில இப்ப நான் மாவட்டத்துல இருக்கேன்னா நான் கட்சியில அதிகமா நின்று இறங்கி வேலை பார்த்தேன்னா அது என்னோட பேரும் போயிடும். அந்த பேரே போகக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. இப்ப சிவகங்கையில அந்த கூட்டத்துல வந்துன்னா அந்த மாவட்ட செயலாளர் யாரு இப்பெல்லாம் விவரத்துக்கு பேசவே மாட்டார். நல்லா மத்த கட்சிக்காரெல்லாம் சொல்லுவாங்க, யாரா இருந்தாலும் சொல்லுவாங்க, இந்த கூட்டத்தை யார் நல்லா போட்டு நல்லா அமைச்சு பண்ணிருக்கா விட்டு. இவர் எதை பத்தி எல்லாம் பேச மாட்டார். இவர் சீமான், அது நாம் தமிழர் கட்சின்னு காட்டி இப்ப நிறைய பேர் மக்கள் நாம் தமிழர் கட்சின்னு யாரு நிறைய பேருக்கு தெரியாது. சீமான் கட்சியா இப்ப நாங்களா இருக்கும் போதும் சரி இப்ப வரையும் அதை சொல்றாங்க.